கடன் பிரச்சனை தீர சக்தி வாய்ந்த ஜெபம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கடன் என்ற சொல்லே ஒரு விதமான மன அழுத்தத்தை நமக்கு தரும் வார்த்தை. ஆனால் உங்களில் சிலர் பல வருடங்களாக கடனில் இருக்கலாம். அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாக இருக்கலாம். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமது தேவைகள் அனைத்திற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உதவி பெற முடியும். ஆனால் உங்களுக்கு அது போன்ற பொருளாதார சிக்கல்கள் வரும்போது வாய் திறந்து தேவனிடம் உதவி கேட்க வேண்டும். இந்த பின்வரும் ஜெபத்தை விசுவாசத்துடன் தினமும் ஜெபியுங்கள். உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயம் விடுதலையாவீர்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்புள்ள இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில் இன்று வரை எங்களை ஆசிர்வதித்த பல நேரங்களை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், துதிக்கின்றோம். என் தேவைகளுக்கு நீர் பதிலளிப்பீர் என்று விசுவாசித்து என் வேண்டுதல்களை இப்போது உமது முன்னிலையில் கொண்டு வருகின்றேன். இந்த உலக காரியங்களுக்காக பலவற்றை நாங்கள் செய்ய முயற்சித்து இன்று கடனில் சிக்கிக்கொண்டு போராடுகின்றோம். இந்த நிலையிலிருந்து உமது பேர் இரக்கத்தினால் நாங்கள் விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவியருளும். எங்களுடைய கடனையெல்லாம் உமது துணை கொண்டு நாங்கள் திரும்ப செலுத்தி விடுவோம் என்று முழுமையாய் நம்புகின்றோம். இனிமேல் நாங்கள் எங்களுடைய அனைத்து தேவைகளுக்கும் எப்போதும் உம்மையே முதன்மையாக கொண்டு செயல்படுவோம். எங்கள் அவசியத்தின் நேரத்தில் உம்மை நெருங்கி வர எமக்கு உதவும். உம்முடனான எங்கள் உறவை வாழ்வில் முதன்மையானதாக கொள்ள அருள் புரியும். அன்பு இயேசுவே, கடன் சுமையால் கனத்த இதயத்துடன் இன்று உம்மிடம் வந்திருக்கின்றேன். அது என் வாழ்க்கையின் எல்லா பகுதியையும் பாதிக்கின்றது. ஆனால் தேவனாகிய உம்மால் முடியாதது எதுவுமில்லை என்று நான் முழுமையாய் விசுவாசிக்கின்றேன். ஆண்டவரே, நான் செய்த பணரீதியான தவறுகளை மன்னியும். நீர் எனக்கு வழங்கிய ஆசிர்வாதங்களைக் கொண்டு ஞானமாய் காரியதரிசியாக நடக்க எனக்கு உதவும். இந்த கடனிலிருந்து வெளிப்படுவதற்கான பாதையை எனக்கு காட்டும்.
வழியே இல்லாத இடத்தில் புது பாதையை உருவாக்க வல்ல தேவன் நீர். என்னை கடனில்லாத மனிதனாக மாற்ற உதவியருளும். என் மனதார இயேசுவின் பெயரால் இந்த நொடி என் கடன் பாரமெல்லாம் மறைந்து போகும்படி வாய் திறந்து அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றேன். செழிப்பான கடனற்ற வாழ்வை எனக்கு தருவீர் என்று விசுவாசிக்கின்றேன். என் மீது நீர் வைத்திருக்கும் அன்பிற்காய் நன்றி இயேசுவே. உமது மேலான கிருபையால் இந்த கடன் பாரத்திலிருந்து என்னை கை தூக்கி எடுக்கப் போவதற்காய் நன்றி இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கின்றேன். ஆமேன். கடன் பிரச்சனை தீர தினமும் சொல்லி ஜெபிக்க வேண்டிய திருவசனம் இணைச்சட்டம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய்.